ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, புது கார் தெரியுதுங்களா? புது காரில் நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். நான் வாங்கின வந்து Honda Amaze top end model, சூப்பராக இருக்குது. புது காரில் போயிட்டுருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கார் எடுத்து இப்போ மூணு நாள் ஆச்சு. முத நாள் எங்கள் ஊர் கோயிலுக்கு போயிட்டோம்.
ஆமாம்,
இப்போ வந்து எங்கள் ஊர், இப்போ எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாளைக்கு இன்னொரு கோயிலுக்கு போகணும். ஸோ ஒரு ஒரு ஒன் வீக்குக்கு நாங்கள் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஆசீர்வாதத்துலேயும் மாமாவோட ஆசீர்வாதத்துலேயும் நான் வந்து என்னோட
நீ கார் வாங்கிட்ட கார் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தீபாவளி காசு இல்லை நீ கார் வாங்கிட்டேன்னு திட்டுறாங்க ஒரு ஒருத்தர். ம் தீபாவளிக்கு காசு இல்லைன்னு சொன்னீங்க, கார் எப்படி எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
கார் எப்படி எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
அதான் தெரியும் அவங்களுக்கு, மக்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ
லோன் போட்டு தான் எடுத்துருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம்.
ஆ மாசம் ஆனால் வந்து பாஞ்சாயிரம் ரூபா பக்கம் கட்டணும்ல, ஏழு வருஷத்துக்கு கட்டணும்.
ம் நாட்டில் நாட்டில் பொழைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. கடை வாங்குறதா தெரியாது, ரொம்ப ஈஸியாக கடை வாங்கிடலாம்.
ம் ஆமாம்.
அதை கட்டணுமே, சும்மா இல்லை. நடுக்கட்டியாக கடனில் உட்காந்துருக்கேன், கடனில் உட்காந்துக்கிட்டு போகிறோம்.
ம் ம்
ஜாலின்னு இல்லை, ஒரு வண்டி எடுக்கணுங்கிறதுக்காண்டி எடு வண்டி எடுக்கணுங்கிறதுக்காண்டி எடுத்தோம்.
ம்
என் பழைய வண்டி அது இருக்காங்க இருக்காங்க.
ம்
நம்ம வண்டி எடுக்கணுங்கிறதுக்காண்டி அதை நம்ம கடன் வாங்கி எடுத்துருக்கோம். ஆக்சுவலாக கடன் வாங்கி கடனில் தான் உட்காந்து ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
நம்ம வந்து கட்ட முடியும் க அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தானே நம்ம வந்து லோனு வந்து வாங்கினோம் இல்லையா மாமா?
ஆமாம், கட்டிடுவோம், உழைச்சிருவோம், கட்டிடுவோம் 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 கட்டிட்டு நிம்மதியாக உட்காருவோம்.
ஆமா, ஏன்னா எனக்கு இந்த கார் லோன்லாம் கட்டி முடிச்சாதான் இது என்னுடைய ஓன் கார்.
கட்டணும். ஆமாம், Own car
ஆமா, அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக நான் ஓடணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், ஃபாஸ்டா உழைச்சிட்டே இருக்கணும்.
உழைக்கணும்.
மாமா விவசாயம் பார்ப்பாரு, நான் மீடியால வந்து உங்க கூட நான் கத்தி கத்தி ஓரியாண்டு ஓரியாண்டு ஏதோ ஒன்று அஞ்சா பத்தா ஏதோ நான் சம்பாரிச்சு அந்த கடனை நான் கட்டி ஆகணும் நான்.
ம் ஒரு நாளைக்கு ஓடினாலும் வண்டி ஓடாட்டியும் அறநூறுபா கட்டணும் ஒரு நாளைக்கு.
ஆ ஆமா, வண்டி ஓடினாலும் ஓடாட்டியும் ஒரு நாளைக்கு அறுநூறுபா சம்திங் பக்கம் இந்த வண்டிக்கு டியூ இருக்கு.
<laughs> வீட்டில் நின்னாலும்
இப்போ மாசம் நான் கட்டணும் இல்லையா? சரி, அதெல்லாம் எதுக்கு மாமா, விடுவோமா.
ஆ ரைட் கட்டிக்கலாம்.
அதெல்லாம் ஆயிரம் பேர் ஆயிரம் கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதுக்கெல்லாம் நம்மள நிறைய பேர் நம்மளை வாழ்த்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நம்ம வந்து நன்றி சொல்லணும்.
ஆ அதான் வாழ்த்துனவங்க ரொம்ப பேர்.
ஆமா, நிறைய பேர் வாழ்த்துறாங்க.
அது
அப்ப அப்படிங்கிறப்ப
வாழ்த்துனதுல சாணா சாதிச்சுட்டேன் எல்லாருமே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. சிலருக்கு தெரியாதுக்கு விவரம் சொன்னா அவங்க பட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிறது நம்ம கிடையாது.
மாமா சாதிக்கிறது வந்து நீங்க நீங்க சொன்ன பாணியிலே தான் நான் சொல்றேன்.
ஆமா
கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, ஆஹ் இப்படி ஆடம்பர செலவு பண்றது வந்து சாதிக்கிறது கிடையாது மாமா. நீங்க தானே மாமா சொன்னீங்க, ஒரு குடும்பத்துல எப்படி நம்ம இருக்கணும், நம்ம குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், நம்ம எப்படி நல்லபடியா வளரணும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நம்ம வந்து உடம்ப பாதுகாத்து.
ஆமா, குடும்பத்தோட மெயினா கணவர் ஓட்ட மனைவி உட்காருனாதான் கார்.
அப்படின்னு எங்க மாமா பேசிக்கா வந்து சொல்லுவாங்க. சாதிக்கிறது அப்படின்னு சொன்னா என்னைக்குமே வந்து நம்ம ஏழை ஏழையா இருக்கிறது தான் மிகப்பெரிய தப்புன்னு அவங்க வந்து மாமா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க.
சாதிக்கணும்பா. நான் அடிக்கடி அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், இந்த உலகத்திலே பிடிச்சது எனக்கு ரொம்ப உழைக்கிறதா ரொம்ப பிடிச்சது.
ஆமா.
உழைக்கணும், உழைக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. காலையில இருந்து நான் இப்போ மம்டி பிடிச்சி வேலை செஞ்சு ஆளை முடிச்சுட்டு தான் இப்போ இந்த காரில் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அதே உனக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
அதே போல் நீ உழைக்கிறது உழைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எங்கே போகணும்னா போகணும்.
கண்டிப்பா. மாமா காலையில இன்ன வரைக்கும் உரம் போட்டு எல்லாம் நாத்துக்கெல்லாம் போயிட்டு உரம் போட்டுட்டு கஷ்டப்பட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
எனக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு தெரியுமா மக்களே. எனக்கு நான் நான் இன்னும் சாதிக்கணும், நான் இன்னும் சாதிக்கணும், லைஃப்ல இன்னும் மேலே வரணும். ஏன்னா நான் அது என்னுடைய கனவு, அது என்னுடைய லட்சியம். எங்கள் மாமா எங்கள் மாமாவை நான் வந்து எப்போதுமே ஒரு ராஜா மாதிரி வச்சு நான் பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் எங்கள் மாமா என்ன பண்ணுவார் தெரியுமா? அவரோட யாரையுமே நம்ப மாட்டார். அவருடைய உழைப்பை மட்டும்தான் அவர் நம்புவார்.
என் உழைப்புல தான்ப்பா சாப்பிடணும். ஒருத்த உழைப்புல நான் சாப்பிடணுங்கிறது கிடையாது.
ம்.
நம்ம உழைச்சி நாலு பேத்துக்கு சாறு சாப்பாடு போடணும்.
ஆமா.
அதுதான் ஒரு மனிதனா ஆண்பளையா பிறந்ததுக்கு அர்த்தம். உட்காந்து சாப்பிட்றதுல அர்த்தம் இல்லை. அப்பஞ்சத்து பாட்டஞ்சத்துல சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க கிடையாது.
ஆமா.
அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராதுன்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன்.
ஆமா மாமா.
ஆமா, அதுக்கு நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாம எல்லாம் போய் அண்ணன் உழைக்க சொல்லிட்டாருன்னு போய் நீ வாட்டு உழைச்சிட்டு இருக்காதீங்க பாப்பு பாப்புன்னு. அந்த உழைக்க சொல்லல, விவசாயம் உழைக்கிறது. ஆஹ் என் தம்பி அப்படிதான் சொன்னேன். அது வயசுல புள்ள குட்டியே பார்ப்பாங்கடா, சிரிப்பாங்க, அதெல்லாம் சைட் அடிக்கிற ஜகசம் தானேன்னு யதார்த்தமா சொன்னேன்.
ஆ.
அவன் போய் ஒரு பிள்ளை சைட்டு எங்க அண்ணனை சைட்டு அடிக்க சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ.
நேற்று முந்தானது அதான் சண்டை.
ஆமா.
அந்த மாதிரி ஆயிராதீங்க. உழைக்க சொன்னா உழைப்பு, அண்ணன் உழைக்க சொல்லிட்டாருன்னு வீட்டை திறந்து போட்டு வவு வவுன்னு உழைச்சிருக்காதீங்கன்னு பாக்குறேன். பாக்குறவன் என்ன தப்பா நினைச்சு போயிடுவான், நியாயம் கெட்டு போயிடும், நல்லா இருக்காது.
ஆமா.
இருந்தாலும் என்னடா ஒரு கிராமத்துக்காரன் சொல்லிட்டானேன்னு நீங்க வாடி செஞ்சிடாதீங்க.
மாமா கிராமத்துக்காரனா நீ என்ன மாமா இதா பேசுற, தாழ்த்தி பேசுற?
கிராம வாழ்த்து தாழ்த்திலே கிராமத்துக்காரன் சொல்றான்.
அவங்க தான் மாமா, நம்ம தான் மாமா. நம்ம வந்து இந்த
வரலாறுல எடுத்தா கிராமத்தால தான் பெருசா இருக்கு.
ஆ
முந்தானத்து கேட்குறேன், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன ஊரா என்ன இடங்கிறேன், அது தெரியலங்கிறேன். மாதிரி பண்ண கேட்டான். அங்கே தான் குடியிருக்கேன், நான் பதினாலு வருஷம் குடியிருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரன் பேர் வேணாம்னா தெரிலங்கிறேன்.
சிட்டில.
ஆ இல்லை, அவங்க ஆக்சுவலாக அப்படி தான் வாழ்ந்தாகணும் மாட்டுக்கு மெயினாக.
ஆ. ஆமா.
தெரிஞ்சாலும் இம்சை.
ஆ ஆ.
ஆமாம், நம்ம வந்தாருக்கு நம்ம அப்படி இருக்க முடியாதுல்ல.
ஆமா.
ஒரு கிலோ கறி எடுத்து ஒரு கிலோ சமைச்சோம்னாக்க நம்ம வேலையை சாப்பிட முடியுமா?
ஆ.
எப்படியும் சாப்பிட முடியாது. நாலு பேர்த்து போடுறோம் வர்றோம், அது நம்ம கேரக்டர் வேற. அவங்க எல்லாரும் அது மாதிரி இருக்க முடியாதுல்ல.
ஆமாம்மா.
இங்கே தான் நல்லா இருக்கேன், வீட்டில் கூட நல்லா பையன் ஒருத்தர் வேலை சோறு கூட்டினா இருக்கிற வீட்டில் இருக்க பொம்பளை கூட்டிட்டு ஓடிடுறேன்.
ஆ.
இவனுக்கு சோறு போட முடியும்?
ஆ.
பிள்ளைங்களுக்கு கனெக்ட் பண்ணி போடுறானுங்க.
ஆமா.
அதான் வந்தவொடனே தூக்கி த- உயர்த்தி பேசுகிறாங்கல்ல அவங்கள.
ஆமா.
எந்நேரமும் கணவர்மார்களாக இருக்கட்டும், அண்ணன்மார்களாக இருக்கட்டும், தம்பிமார்களாக இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைங்களா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது செய்யாத இது செய்யாதுன்னு.
ஆ ம் ம்
புதுசாக வந்தால் என்ன பண்ணுவேன்? மேடம் நீங்கள் ரொம்ப ஹைலைட் மேடம், ரொம்ப தூக்குறீங்க, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ம் ஆ
அப்படியே மணலை கயிறாக திருக்கிட்டுமாமா.
ம்
சே நீங்கள் படுற கஷ்டம் கொஞ்சமாக நெஞ்சமாகும் போது பட்டு அன்னைக்கே அன்னைக்கே மனசை இழந்துடுறாங்க எல்லாருமே.
ம்
அப்புறமேட்டுக்கு தான் அப்புறம் அப்புறம் பழனி பஞ்சாமிர்தம் சாப்பிட்றது.
ம்
அது மாதிரி ஆயிடக்கூடாது. அதுக்காண்டி தான் அது வேற வாழ்க்கை, இது வேற வாழ்க்கை. நம்ம வீட்டில் ஆள் இல்லாமல் மொதல் வீட்டுக்கு ஆள் இல்லாமல் ஆளே இல்லாட்டி வீட்டுக்கு ஒருத்தன் தனியால் வர முடியுமா?
ஆஹா.
நாய் அரை அரைக்கெல்லாம் கொண்டுட்டு போயிடும் ஒவ்வொருத்தன்ட்டையும். அங்கே அது மாதிரி வளர்க்க முடியாதுல்ல, வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும்.
ம்
அதை பேசிக்கிட்டு இருந்தா கார் கவனமாக ஓட்டணும். நம்ம கிரா அந்த கும்பல் இல்லாத நேரம் ஓட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அதே போல் சிட்டியாக இருக்கட்டும் டவுனில் இருக்கட்டும் ஓட்ட முடியுமா?
ம் ம் முடியாது மாமா.
இப்போ இங்கே நம்ம இயற்கை காட்சியில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வரேன், யாரோ கூப்பிட்டா கூட ஒருத்தரையும் காணோம். அதனால பேசுகிறேன். மற்ற எல்லாருமே இது மாதிரி கார் ஓட்டிக்கிட்டு போடாதீங்க, அந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க.
ம்
நான் சும்மா ஒரு ஜீரோ பாயிண்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஜீரோ பாயிண்டில் பாருங்கள், கண்ணு நாலா பக்கட்டும் மேய்ஞ்சிட்டு இருக்கு. மைண்டு மைண்டோட தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நான் இப்போ வந்து.
சரி மாமா.
ஆமாம். அப்புறம் நான் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ உன் வேலையை நீ வேணா பார்க்கறேன்னா பாரு.
சரி.
மக்கள் எல்லாரும் நீங்கள் நன்றி சொன்ன அனைவருக்கும் முதல்ல நன்றி நான் சொல்லிக்கிறேன்.
முதற்கண் வணக்கத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம், நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாம், எல்லாரும் எங்களை சாதிச்சிங்க, வரலாம் வாழ்த்துனீங்க.
ம்.
சரி, திட்டுறவங்களுக்கும் எங்களை திட்டுறவங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்த்துறேன்.
மாமா இன்னொரு இன்னொரு விஷயம் மாமா, இவளுக்கெல்லாம் இது காரு பங்களா வீடு அப்படின்னு கேக்குறாங்க, அது என்ன?
அது உதாரணம், அது வந்து உதாரணத்துக்கு என்ன சொல்ல போனால், நான் மம்முட்டி வேலைக்கு போகிறேங்க, எனக்கு மம்முட்டி தேவைப்படுது, வண்டி தேவைப்படுது.
ஆ ஆ ஆ
அவங்க மீடியாவுக்கு அவங்க வேலைக்கு போகிறாங்க, அது கார் தேவைப்படுது, அவ்வளோதான்.
ஆ
அதுக்காண்டி தான் அவங்க, வேற ஒன்றும் இல்லை. சும்மா அல்ட்ராவுக்கு அடுத்தவங்களுக்காண்டி இல்லை, அவ்வளோதான்.
சரி, நன்றி மக்களே, thank you. நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம், ரொம்ப சந்தோஷம்.